என் சோக கதைய கேளு சில்ல கண்ணு சாமியோய். சாமி, இவ்வளவு நேரம் பஸ்ல உங்க பாட்டு தான் ஓடிச்சுன்றேன்.
ஜான் ஜெபராஜ் அண்ணா பாட்டு ஒரு ஒரு பாட்டும் இயேசுவோட நாமத்தை உயர்த்தி கொண்டுதான் இருக்கும். இயேசு மட்டும் பெருமை பாராட்டி கொண்டுதான் இருக்கும். என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு.
ஒரு முஸ்லீம் குடும்பத்திலிருந்து ஒருத்தன் வந்து இவ்வளவு வல்லமையான பாடல் எழுதுறான், வல்லமையான பாடல் எழுதுறான், உலகம் ஃபுல்லா டிராவல் பண்றான், இத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறான்.
கிறிஸ்தவத்திலே பாடல் எழுதி அல்லது பாடல் பாடுகிறவர்கள் கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அல்லது கடவுளால் வல்லமை பெற்றவர்கள் என்கின்ற ஒரு மூட நம்பிக்கை பரவலாக கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அது நிமித்தமே கிறிஸ்தவ பாடகர்களாக அறியப்படுகிற பெர்கமான்ஸ் முதல் ஜெர்சன் நெடும்பெரு, ஆல்வின் தாமஸ், தற்போது ஜான் ஜெபராஜ் வரை அநேகர் பெரும் புகழ் பெற்று விளங்குகின்றனர். பாடல் பாடுவதன் மூலமாக புகழ் வருவது பெரிய விஷயம் இல்லை, அது அவர்களுடைய திறமைக்கான ஒரு அங்கீகாரம் வைத்துக் கொள்வோம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னவென்றால், தங்கள் திறமையால் பாடல் இயற்றுகிறார்கள் அல்லது தங்கள் திறமையால் மக்கள் விரும்பத்தக்க இசையை மீட்டுகிறார்கள் என்கிறதற்காக இவர்கள் கடவுளால் வல்லமையாக பயன்படுத்தப்படுகிறவர்கள், கடவுளால் விசேஷ அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்கின்ற மூட நம்பிக்கையில் மக்கள் விழுந்து போய் அவர்களுக்கு அடிமையாவதுதான் அல்லது அவர்களுக்கு ரசிகர்களாக இருப்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. இங்கே ஜான் ஜெபராஜ் பேசும்போது கூட தன்னை குறித்து என்ன சொல்லுகிறார்? தான் ஒரு வல்லமையாக பாடல் இயற்றுகிறவர் என்று சொல்லிக் கொள்கிறார்.
ஒரு முஸ்லீம் குடும்பத்திலிருந்து ஒருத்தன் வந்து இவ்வளவு வல்லமையான பாடல் எழுதுறான்.
இது ஜான் ஜெபராஜுக்கு மட்டுமல்ல, பெர்குமான்ஸ் உள்ளிட்ட அநேக கிறிஸ்தவ பாடகர்கள் என்று அறியப்படுகிறவர்களை குறித்து கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையாக காணப்படுகிறது. இவர்கள் வல்லமையாக பாடல் இயற்றுகிறார்கள், அதாவது கடவுள் வல்லமையை கொடுத்ததினால் இவர்கள் பாடல் இயற்றுகிறார்களா? இல்லாவிட்டால் இப்படியெல்லாம் பாடல் இயற்றி அநேக மக்களை தங்களுக்கு பக்கம் இழுக்க முடியாது. ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறார், நான் அநேக ஃபாலோவர்ஸ் வைத்திருக்கிறேன்
ஒரு முஸ்லீம் குடும்பத்திலிருந்து ஒருத்தன் வந்து இவ்வளவு வல்லமையான பாடல் எழுதுறான், உலகம் ஃபுல்லா டிராவல் பண்றான், இத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறான், அநேக வாலிபர்களுக்கு இயேசுவை காண்பிக்கிறான்
என்று சொல்லி தன்னைத்தானே பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார். ஆனால் இவர்கள் ஒரு உண்மையை மக்களிடம் மறைக்கிறார்கள். இது கடவுள் கொடுத்த வல்லமை அல்ல, அல்லது கடவுள் கொடுத்த அபிஷேகம் அல்ல, இது திறமை. உண்மையிலேயே இப்படி அநேக மக்களை கவரும் வண்ணமாக, அநேகர் மகிழும் வண்ணமாக பாடல் எழுதுவதனால் இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் சரியான சத்தியத்தை பேசுகிறவர்கள் என்று கூறிவிட முடியுமா? முடியாது. இங்கே ஒருத்தர் கூறுகிறார், ஜான் ஜெபராஜ் என்ன அந்தி கிறிஸ்துவா? அவர் என்ன சாத்தானிக்காக பாடல் ஏற்றுகிறார்? இயேசு கிறிஸ்துவை புகழ்ந்தானே பாடல் ஏற்றுகிறார், அப்படியானால் கடவுளால் பயன்படுத்தப்படுகிற நபர் தானே என்கிறதாக அவர் பேசுகிறார்.
ஜான் ஜெபராஜ் அண்ணா வந்து ஒரு அந்தி கிறிஸ்து, அவருக்குள்ள இயேசு இல்ல.
அவருக்குள்ள இயேசு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் கேலி பண்றாங்க. ஜான் பிசாசு அவர் பாட்டு எழுதிங்கிறாரு, சாத்தானை பெருமைப்படுத்தி அவர் பாட்டு எழுதிங்கிறாரு. ஜான் ஜெபராஜ் பாட்டு ஒரு ஒரு பாட்டும் இயேசுவோட நாமத்தை உயர்த்தி கொண்டுதான் இருக்கும். இயேசு மட்டும் பெருமை பாராட்டி கொண்டுதான் இருக்கும். என் குல தெய்வம் அவரு. அந்த மனிதனுக்குள்ள இயேசு இருப்பது உண்மை. அந்த மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருப்பது உண்மை.
அப்படி பார்த்தால் இந்த பாடலை பாருங்கள்.
தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர், மன்னித்தருள்வீர்.
இந்த பாடலை எழுதியது கண்ணதாசன், பாடியது TM Soundararajan. அப்போ இவர்கள் கிறிஸ்தவர்களா? இந்த பாடல் கூட சிலருக்கு சில உணர்வுகளை கொடுத்திருக்கிறது. அதை ஒருவர் சொல்லுகிறார் பாருங்கள். மனதில் கவலை ஏற்படும் போதும் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவை காணும் போதும் இந்த பாடல் ஞாபகத்துக்கு வருவதோடு வித்தியாசமான உணர்வையும் தந்து இதற்கு மேலும் மன்றாட வேண்டிய அவசியமில்லை என்றே எண்ண தோன்றும். மனதின் அத்தனை வேதனைகளும் இந்த ஒரு பாடலில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. புதுவிதமான அமைதியும் உருவாகிறது. நடிகர் திலகம் என்றென்றும் நிலையான வானத்தை போன்றவர் என்று சொல்லி அவர் இங்கே இந்த பாடலை குறித்து புகழ்ந்தெழுதுகிறார். அப்போ இந்த பாடல் எழுதியது கடவுள் கொடுத்த அபிஷேகமா அல்லது வல்லமையா அல்லது திறமையா? அப்போ கண்ணதாசன் எழுதினால் அது திறமை. இன்றைக்கு கிறிஸ்தவர் உலகிலே பாடகர்கள் என்று அறியப்படுகிற ஜான் ஜெபராஜ் ஆகட்டும், ஜெர்சன் நெடும்பிரோ ஆகட்டும், அல்லது பெருகுமான்சே ஆகட்டும், அப்போ இவர்கள் எழுதினால் மட்டும் அது திறமை இல்லை, அது கடவுள் கொடுத்த அபிஷேகம் என்பதா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு பாடல் பாருங்கள்.
அன்பென்ற மழையிலே கிளங்கள் நனைய அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வந்தவன் மின்னினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சுபாலன் தோன்றினானே.
இந்த பாடல் எழுதியது யார்? கவிஞர் வைரமுத்து. பாடியது அனுராதா ஸ்ரீராம். இசையமைத்தது AR Rahman. அப்போ இவர்கள் யாராகிலும் கிறிஸ்தவர்களா? இல்லை. அப்போ இவர்களும் எவ்வளவு அழகாக பாடல் எழுதியிருக்கிறார்கள். இந்த பாடல் கூட அநேகருக்கு பல்வேறு விதமான உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பாருங்கள், ஒருவர் எழுதியிருக்கிறார், இந்த பாடல் வரிகளில் தான் இயேசு கிறிஸ்து எவ்வளவு மேன்மையானவர் என்று உணர்ந்தேன் என்று எழுதியிருக்கிறார். அப்போ இவருக்கு இந்த உணர்வை கொடுத்த பாடல் எழுதிய கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து ஆகட்டும், அல்லது இந்த பாடலை பாடிய அனுராதா ஸ்ரீராம் ஆகட்டும், அப்போ அவர்கள் கடவுள் கொடுத்த வல்லமையினால் அல்லது கடவுளுடைய அபிஷேகத்தால் இப்படி பாடல் இயற்றி பாடினார்கள் என்று சொல்ல முடியுமா?
இல்லை, அவர்களுடைய திறமை, இது அவர்களுடைய திறமை என்று சொல்ல முடியுமா? அப்போ அவர்கள் பாடினால் திறமை, இங்கே கிறிஸ்தவத்திலே உள்ள பாடகர்கள் பாடினால் மட்டும் அது வல்லமை அல்லது அபிஷேகம் என்பதா? அப்போ இதுதான் கிறிஸ்தவர்களிலே காணப்படுகிற ஒரு மூட நம்பிக்கை. இன்னொரு விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே பாட்டு பாடுகிறவர்கள் தங்களை குறித்து சொல்லிக் கொள்ளும் போது, எங்கள் பாடல் மூலமாக அநேக கடவுளை அறியாத மக்கள் அல்லது இந்துக்கள் இந்த பாடலை விரும்பி கேட்கிறார்கள், இந்த பாடல் மூலமாக அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்கிறதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அப்போ எங்கள் மூலமாக கடவுள் மதங்களை கடந்து மக்களுக்கு பிரயோஜனமாக வைத்திருக்கிறார் என்கிறதாக சொல்லிக் கொள்கிறார்கள். இதை குறித்து உதாரணமாக ஜான் ஜெபராஜ் சொல்வதை கேளுங்கள்.
நான் போய் காரை நிறுத்திட்டு உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த ஒரு பெரிய ஒரு பஸ் சாமியோ வந்து இறங்குறாங்க. இறங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர், ஏ ஜான் ஜெபராஜ் சாமி உட்கார்ந்துருக்காருன்றான் அந்த குரூப்ல. எனக்கு ஒரு மாதிரி குது குதுன்னு இருந்துச்சு. வந்தாங்க பக்கத்துல வந்துட்டு, சாமி இவ்வளவு நேரம் பஸ்ல உங்க பாட்டு தான் ஓடிச்சுன்றியான். சரி சொல்லிட்டு அந்த வெயிட்டரை கூப்பிட்டு, இந்த சாமி சாப்பிடுறதுக்கு நாங்க காசு அவர்கிட்ட வாங்காதீங்க, அவர்கிட்ட வாங்காதீங்க. நான் உடனே சாமியே ஏசப்பா போங்க. கடவுள் எவ்வளவு நல்ல.
அவர் ஒரு ஹோட்டலில் அமர்ந்திருந்தாராம். அங்கே சபரிமலைக்கு செல்லுகிறவர்கள் பஸ்ஸிலே வந்தார்களாம். அப்படி பஸ்ஸிலே வந்தவர்கள் ஜான் ஜெபராஜில் போய் சொன்னார்களாம், நாங்கள் சபரிமலைக்கு போகும்போது பஸ்ஸிலே கூட ஜான் ஜெபராஜுடைய பாடல்களை தான் கேட்டுக்கொண்டு போறோம் என்று சொல்லுகிறார்கள். ஜான் ஜெபராஜ் உணவு உண்டதற்கான காசையும் இவர்களே செலுத்தி விட்டு சென்றார்களாம். ஜான் ஜெபராஜும் சாமியே சரணமையப்பா என்று சொல்வதற்கு பதிலாக ஏசப்பா என்று சொன்னார். இதிலே அவர் சொல்லுகிறதே முதலாவது பொய்யாக தெரிகிறது. காரணம், சபரிமலைக்கு செல்லுகிறவர்கள் எந்த விதமான பாடல்கள் போட்டுக்கொண்டு செல்வார்கள் என்று சொல்லி உலகறிந்த ஒரு உண்மை. ஆனால் சபரிமலைக்கு செல்லுகிற அந்த பஸ்ஸிலே கருப்பு உடை அணிந்து மாலையை போட்டுக்கொண்டு போகிறவர்கள் ஜான் ஜெபராஜுடைய பாட்டல் பாட்டு கொண்டா போவார்கள். சரி, ஒருவேளை அப்படியே இருக்கட்டுமே. ஆனால் அப்படி ஜான் ஜெபராஜுடைய பாடல் பாடிக்கொண்டு சபரிமலைக்கு செல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்ப ஜான் ஜெபராஜுடைய பாடல் அவர்களுக்குள்ளாக எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றுதானே பொருள். ஜான் ஜெபராஜுடைய பாடலை கேட்டு அவர்கள் இயேசு கிறிஸ்துவை தேடவில்லையே, இப்ப இயேசு கிறிஸ்துவிடத்திலே மனம் திரும்பவில்லையே, அவர்கள் இப்பொழுதும் அந்த பாடலை கேட்டுக்கொண்டு சபரிமலைக்கு தானே செல்கிறார்கள். அப்போ ஜான் ஜெபராஜுடைய பாடல் பிற மதத்தவர்கள் கேட்கிறார்கள் என்கிறதற்காக ஜான் ஜெபராஜுடைய பாடல் அந்த மதத்தில் உள்ளவர்களை கிறிஸ்துவிடம் அழைத்து கொண்டு வரவில்லை அல்லவா? அப்படின்னா அந்த பாடலினால் என்ன பிரயோஜனம்? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்புக்குரியவர்களே, பொதுவாக எல்லா மதங்களும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற அடிப்படையிலே பல்வேறு விதமான மக்கள் உண்டு. எல்லா மத கடவுளும் கடவுள்கள் தான் என்கிறதாக நம்புகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லா சாமியும் கழுத்துல மாட்டிட்டு இருக்க.
எல்லா சாமியும் கும்பிட்டு வைப்போம். ஆபத்துனா ஏதாவது ஒன்று வந்து காப்பாத்தும்ல, மினிமம் கேரண்டில.
அப்போ எல்லா மத கடவுள்களையும் நாம் கும்பிடுவோம், அப்போ ஏதாகலும் ஒரு கடவுள் என்னை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கையில் சிலர் இருக்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்டவர்கள் எல்லா மத பாடல்களையும் கேட்பதற்கு நன்றாக இருந்தால் விரும்பி கேட்பார்கள். இது இவர்கள் பாடல் வழியாக கடவுள் செய்கிற வல்லமையான செயல் என்கு அல்லது இவர்களுக்கு கடவுள் கொடுத்த அபிஷேகத்தின் விளைவு என்கிறதாக எண்ணிக்கொள்வது மடத்தனத்தின் உச்சம். உதாரணத்திற்கு இங்கே சிலரை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்கே வேறு மத மக்கள் வேறு மத பாடல்களை விரும்பி கேட்கிறார்கள், பாடுகிறார்கள். பாருங்கள், ஒரு இந்து நபர் இஸ்லாமிய பாடலை விரும்பி கேட்பதாக, அந்த பாடலை கேட்கும் போது தனக்குள்ளாக ஒரு நல்ல உணர்வை உணர்வதாக சொல்லுகிறார்.
அல்லா அல்லா யா அல்லா.
இந்த பாடல் கொடுக்குற உணர்வு என்ன?
அமைதியை கொடுக்கும். அந்த ஓப்பனிங் அல்லான்னும் போது மனசுல இருக்கிற கஷ்டங்கள், இறுக்கம் எல்லாமே.
அதே போல இந்த ஒரு இந்து பெண்
திருப்பரங்குன்றமா?
ஆமா சார்.
துயரத்திலும் முருகன், மகிழ்ச்சியிலும் முருகன்.
ஒரு ஆர்சி பாடலை மாதாவை உயர்த்தி பாடுவதாக பாடுகின்ற ஒரு பாடல். அந்த பாடலை கேட்கும்போது தன் மனதுக்கு இன்பமாக இருக்கிறது என்று சொல்லி அதை சிலாகித்து பேசுகிறார்.
மாதா உன் கோவிலே. என்னோட கஷ்டங்களை ஷேர் பண்றதுக்கு யாருமே இல்லைங்கும் போது கடவுள் ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம கிட்ட இருக்கு.
வரிகள் வந்து நம்ம மனசை அந்த இடத்துல பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெய்ப்பன் இல்லாத
யார் இந்த பாடல் பாடுவா?
மாதாவுன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயின்.
அப்போ வேறு மத பாடல்களை ஒருத்தர் கேட்கிறார், விரும்பி கேட்கிறார் என்கிறதற்காக அந்த பாடல் ஏற்றியவர்கள் வல்லமையானவர்கள், அவர்கள் கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்று சொல்ல முடியுமா? இன்னும் உங்களுக்கு விளங்க வைக்க வேண்டும் என்றால்
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனைய அதிரூபன் தோன்றினானே.
இந்த வைரமுத்து எழுதிய பாடலை கேட்கின்ற சில இந்து மக்கள் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை கவனியுங்கள். I am Hindu but I love this song and the lyrics praising Jesus. அப்போ வைரமுத்து எழுதிய ஒரு கிறிஸ்தவ பாடல் என்று அறியப்படுகிற பாடலை ஒரு இந்து நபர் விரும்பி கேட்கிறார். இன்னொரு பெண் சொல்லுகிறார், நான் ஒரு இந்து பெண், ஆனால் இந்த பாட்டை 100 முறை மேல் பார்த்திருப்பேன். ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது உடம்பு புல்லரிக்கும். என்ன ஒரு அருமையான பாடல், I love Jesus. அப்போ இப்போ கவிஞர் வைரமுத்து ஒரு கடவுளால் பயன்படுத்தப்படுகிற ஒரு ஊழியக்காரன் அல்லது கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று ஒத்துக்கொள்வீர்களா? காரணம் கவிஞர் வைரமுத்து எழுதிய இந்த பாடல் வழியாகத்தான் இந்த கமெண்ட் வருகிறது. அப்போ ஒரு வைரமுத்து ஒரு நாத்திகர், பாடியவர் ஒரு இந்து பெண்.
இசையமைத்தவர் ஒரு இஸ்லாமியர். அப்ப அவர்களும் ஒரு என்னது, மக்கள் எல்லாரும் விரும்பத்தக்க, மதங்களை கடந்து நேசிக்கத்தக்க ஒரு கிறிஸ்தவ பாடலை எழுத முடியும் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த பாடல் எழுதுவது அல்லது பாடல் பாடுவது என்கிறது திறமை. அவர்கள் தங்கள் திறமையை பயன்படுத்துகிறார்கள். அதை நாளுக்கு நாள் மெருகேற்றி மெருகேற்றி இந்த அளவிற்கு வந்திருக்கிறார்கள். மக்கள் ரசிக்கத்தக்க வார்த்தை ஜாலங்கள், மக்கள் ரசிக்கத்தக்க இசை மீட்டல்கள், இதன் வழியாக அவர்கள் அநேக மக்களை கவர்ந்தெழுக்கிறார்கள். இதுதான் விஷயமே தவிர இதிலே ஒரு வல்லமையும் இல்லை, இதிலே ஒரு அபிஷேகமும் இல்லை என்கிறதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இதை உணராமல் அறியாமல் இருப்பதனால்தான் இன்றைக்கு ஒரு ரசனைக்குரிய பாடலை ஒருவர் ஏற்றிவிட்டால் அவரை தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. அவருடைய திறமையை பாராட்டுங்கள், தவறில்லை. ஆனால் இது கடவுளுடைய வல்லமையான செயல் அல்லது இது கடவுளுடைய அபிஷேகம் என்று சொல்லி கடவுளுடைய வல்லமை அபிஷேகம் எது என்பதை அறியாமல் தவறான செயல்களுக்கு கடவுளுடைய வல்லமையும் அபிஷேகத்தையும் பயன்படுத்தாதீர்கள். இங்கே பிரச்சனை என்னவென்றால், இப்படி இவர்கள் திறமையாக பாடல் எழுதுவதோ அதன் மூலம் அநேக மக்கள் இவர்களுக்கு ஃபாலோவர்ஸாக இருப்பதை வைத்து இவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், இவர்கள் வல்லமையானவர்கள் என்பதாக நினைத்து அவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை செய்தாலும் அவர்கள் கடவுளுடைய மனுஷர்கள், அவர்கள் என்ன வேண்டுமானால் தவறு செய்து கொள்ளலாம், ஆனால் அதை பற்றி நாம் பேசக்கூடாது, அதை நாம் தவறு என்று சொல்லக்கூடாது என்கிறதாக ஒரு தவறான கிறிஸ்தவத்துக்கு எதிரான மனப்பான்மையுடன் கிறிஸ்தவர்கள் வாழுகிறார்கள். தயவு செய்து இந்த நிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள். கடவுளுடைய வல்லமை என்பது நாம் கடவுளுடைய வல்லமை நம்மில் கிரியை செய்யும் போது நாம் நம்மிடத்திலே காணப்படுகிற அழுக்கான செயல்களை விட்டு விட்டு கொண்டே வருவோம். நம் நாளுக்கு நாள் பரிசுத்தமாகுதலை பூரணப்படுத்தி கொண்டே வருவோம். இதுதான் கடவுளுடைய வல்லமை. கடவுளுடைய அபிஷேகம் என்பது நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவர் நம்மில் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். பரிசுத்தாவியானவர் நம்மை முத்திரை போடுகிறார். அதுதான் அபிஷேகம். அப்போ இந்த அபிஷேகத்தை பெற்ற ஒரு மனிதன் அவன் கடவுளுக்குள்ளாக புதிய மனுஷனாக மாறி இருக்கிறான் அல்லவா? அப்போ இந்த புதிய மனுஷன் நாளுக்கு நாள் வெளிப்பட வெளிப்பட அவனுடைய சுபாவங்களிலே தேவனுக்கேற்ற ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். இதுதான் கடவுளுடைய வல்லமை. மாறாக மனிதர்களுடைய திறமைகளை நல்லாக பேசுகிறார், நன்றாக பாடுகிறார், நன்றாக இசையமைக்கிறார், இது நிமித்தம் அநேக மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். இது வல்லமை அல்ல. தயவு செய்து இந்த வித்தியாசத்தை கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.